October மாதம் 4ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாதவரே, நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஐயா எங்களை ஒரு நொடி பொழுது மறவாமல் தள்ளாமல் எங்களை விட்டு விலகாமல் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, நன்றியோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி அப்பா சத்துருவானும் விரித்த எல்லா வலைகளுக்கும் கண்ணிக்கும் எங்களை தப்புவித்து இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி பத்திரமாய் பாதுகாத்து கொண்டீரே. இருதயத்தின் ஆழத்துக்கு நன்றி சொல்லி, நீ பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்களுடைய வாழ்நாளை நீர் கூட்டி கூட்டி கொடுக்கிறீர் ஆண்டவரே. உலகம் தர முடியாத அன்பினாலும் உலகம் தர முடியாத சமாதானத்தினாலும் எங்கள் இருதயங்களை நீர் நிரப்புகிறீர் அப்பா. உலகம் எங்களை வெறுத்தாலும் மறந்தாலும் எங்களை மறவாதவராய், தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாதவராய் அப்பா, எங்கள் பாவங்கள் படும் பனி கடும் சிவப்பாக இருந்தாலும் அதை பனிபடலமாய் மாற்றி எங்கள் பாவங்களையும் எங்களுடைய பலவீனங்களையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலில் தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை அன்பு செய்து எங்களை விட்டு கொடுக்காமல் எங்கள் கால்கள் தடுமாறி நாங்கள் கீழே விழாமல் எங்களை உம்முடைய கண்ணின் மணி போல கருவிழி போல எங்களை பாதுகாக்கிறீரே. நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், நாங்கள் உம்மோடு நடந்தாலும் நடக்காவிட்டாலும், நாங்கள் உம்முடைய வார்த்தையின்படி நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அப்பா எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா நீர் பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா நாங்கள் உம்முடைய நாமத்தை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீ செய்கிற நன்மைகள் ஏராளம் ஏராளம் ஐயா. கடல் பரப்பில் இருக்கிற மணல் துகளைப் போல, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களைப் போல அவை எண்ணப்பட முடியாதவையா இருக்கிறது அப்பா. நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, நாங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் பிரமிக்கத்தக்க காரியங்களையும் வியக்கத்தக்க காரியங்களையும் நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்து வருகிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நன்றியோடு நாங்கள் நினைவு கூர்ந்து அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா பரலோக புலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளோடு இந்த நாள் முழுவதும் மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்னை மரியாளுடைய பாதுகாவலில் பரிந்துரை நீர் எங்களை வைத்துக் கொண்டீரே, உமக்கு நன்றி. அன்னையின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. இன்று எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். மறு கிறிஸ்துவாய் வாழ்ந்த உம்மை போல ஏழ்மையாய் எளிமையாய் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து பணக்கார வீட்டில் பிறந்தாலும் வளர்ந்தாலும் எல்லாவற்றையும் உமக்காக குப்பை என கருதி அப்பா இயேசு போதும் என்ற, இதோ நீர் ஒருவரே போதும் என்ற உணர்வோடு அப்பா வாழ்க்கையின் பெரும் சொத்தான உம்மை அடைந்து கொண்ட மகிழ்ச்சியோடு அப்பா இயற்கை அன்பு செய்து இயற்கையில் உம்மை கண்டு எல்லாவற்றிலும் உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய காயங்களை தன்னுடைய உடல்ல தாங்கி அப்பா உமக்காகவே வாழ்ந்து உம் அன்பின் சாட்சியாக மரித்து அப்பா இதோ அநேகரை உம்முடைய பாதையில் வழிநடத்தி ஒரு சபையை தொடங்கி அநேக சபைகளை அப்பா உம்முடைய பேரில் அவருடைய பெயரில் தொடங்கி இதோ அவர்கள் செய்து கொண்டிருக்கிற எல்லா பணிகளுக்காகவும் திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காக அவர் மூலம் செய்து கொண்டிருக்கிற அப்பா எல்லா துறவரத்தார்களுக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் தாய் திருச்சபையில் நீர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு புனிதர்களுக்காக, அவர்களுடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கைக்காக, அவர்களுடைய மறை சாட்சியான ஒரு வாழ்க்கைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உம்மை நாங்கள் எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி நாங்கள் உம்மை போல வாழ வேண்டும், உமக்காய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒரு நாளும் பல்வேறு புனிதர்களை கொடுத்து நீர் எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறீர். அப்பா நாங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டுகின்றீர். உம்முடைய வார்த்தையின் மூலம் எங்களை கண்டித்து திருத்துகின்றீர், எங்களை நீதி நெறிப்படுத்துகிறீர், எங்களை நல்வழிப்படுத்துகிறீர், எங்களுக்கு ஆலோசனை தருகிறீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாய் திருச்சபையோடு, எங்கள் தாய் கன்னிமரியாளோடு, எல்லா புனிதர்களோடு நின்று நாங்கள் விழா எடுக்கும் புனித பிரான்சிஸ் அசிசியோடு இணைந்து கொண்டு எல்லா விண்ணக தூதர்கள், கேருபீன்கள், சேராபீன்கள், 24 மூப்பர்கள், அப்பா எல்லா மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், கோடான கோடி தூதர்கள் தங்களுடைய தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியாடி ரத்தத்தில் துவைத்து கொண்டு வெண்ணாடைகளை அணிந்து கொண்டு குருத்தோலைகளை கரத்தில் ஏந்தி கொண்டு பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், மீட்பும் மாட்சியும் மகிமையும் ஆராதனையும் புகழ்ச்சியும் ஒருவருக்கே என்று சொல்லி இடைவிடாமல் உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த பரலோக கூட்டத்தினரோடு இணைந்து ஐயா ஒரு மனதாய் நாங்களும் உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஏழையின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கிற தெய்வம் நீர், சிறைப்பட்ட உம்முடைய மக்களை புறக்கணியாத தெய்வம் நீர். வானமும் வையமும் கடல்களும் அவற்றில் வாழும் யாவும் உம்மையே புகழ்ந்து பாடும் என்று சொல்லி கடவுள் சீயோனுக்கு மீட்பளிப்பார், யூதாவின் நகர்களை கட்டி எழுப்புவார், அப்பொழுது அவருடைய மக்கள் அங்கே குடியிருப்பார்கள், நாட்டை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீ பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை ஆராதித்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா உம்முடைய வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வலனும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்துகிறது, எங்களை ஸ்திரப்படுத்துகிறது, நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுக்கிறது ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாளிலும் கூட இதோ உம்முடைய பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்று சொல்லி அப்போஸ்தலர்கள் 72 பேரும் திரும்பி வந்த சொன்ன பொழுது வானத்திலிருந்து சாத்தான் மின்னலை போல விழக்கண்டேன், பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது, ஆயினும் தீ ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது குறித்து மகிழ வேண்டாம், மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிற என்பது பற்றியே மகிழுங்கள் என்று சொல்லி இதோ இன்றைய நாள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை எங்களுக்கு நீர் மீண்டும் நினைவுறுத்துகிறீர். ஆமாண்டவரே, அப்பா உம்முடைய நாமத்தினால எல்லாவற்றையும் நாங்கள் வெல்லும்படி, போராட்டங்களை வெல்லும்படி, பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கும்படி, சகல பகைவருடைய அதிகாரங்களையும் வென்று உங்க நாமத்தினாலே ஜெயமெடுக்கும்படி எங்களுக்கு விண்ணகத்தினுடைய மண்ணகத்தினுடைய அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறையா. இந்த உலகத்தில் இருக்கிற எதுவுமே எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எதுவுமே தீங்கு விளைவிக்காதபடி அப்பா உம்முடைய மகிமையான இரத்த கோட்டையும் வார்த்தையினும் வலிமையான கோட்டையும் உம்முடைய நெருப்பு கோட்டையும் எங்களை சுற்றிலும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் கூட நாங்கள் இதை குறித்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை குறித்து நாங்கள் மகிழாமல் பரலோகத்தினுடைய எங்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது, உம்மை நாங்கள் முகமுகமாய் தரிசிக்க போகிறோம், நீர் இருப்பது போல நாங்கள் உம்மை பார்க்க போகிறோம் என்பதை குறித்தே நாங்கள் மகிழ வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தினால நாங்கள் செய்கின்ற அப்பா எல்லா விதமான உலகக்குரிய ஊனியல்புக்குரிய அப்பா ஆசா பாசங்கள், புகழ்கள், பெருமைகள் எல்லாவற்றையும் விட இதோ எங்களுடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் இருப்பது போல நாங்கள் உம்மை பார்க்க போகிறோம் என்ற ஆனந்தம் தான் எங்களுக்கு நிறைவை தரும் என்பதை இன்று எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள், உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய அப்பா சிற்றின்பங்களுக்குரிய நாட்டங்கள், பகைவன் விதைக்கிற எல்லா வலைகள், கண்ணிகள் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால நிர்மூலமாக்கப்படுவதாக, உடைய தூய ஆவியானுடைய நெருப்புனால சுத்திகரிக்கப்படுவதாக. அப்பா எங்களுடைய உடலும் உள்ளமும் ஆவியும் ஆத்துமாவும் உமக்கு உகந்த பலிபீடமாய் மாறுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, அந்தரங்க வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை பரிசுத்தமாய் நாங்கள் வாழும்படி பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த நெருப்பு எங்கள் மீது போடப்படுவதாக. உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினுடைய அபிஷேகம் எங்கள் உடலையும் எங்கள் உள்ளத்தையும் எங்கள் ஆவியையும் எங்கள் ஆத்துமாவையும் சுத்திகரிப்பதாக. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு பல்வேறு கருத்துக்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா வாஞ்சையோடு ஏக்கத்தோடு என் ஜெபம் கேட்கப்படாதா, என் கண்ணீர் துடைக்கப்படாதா, உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் என்னிடமிருந்து வேறறுக்கப்படாதா, என் அடிமைத்தனம் நீங்காதா, என் குடும்ப பாரம் சுமை நீங்காதா என்று சொல்லி ஒரு ஒரு நாளும் பாரத்தோடு உம்மை நோக்கி கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை ஆளுகை செய்வதாக.
ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. குடும்பத்தில் இருக்கிற பாரங்கள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குடிகார கணவனோடு போராடி போராடி பலனற்று இருக்கிற பிள்ளைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, படிப்பை குறித்து, வேலை வாய்ப்பை குறித்து கவலையோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. இன்று என் கண்ணீர் துடைக்கப்படும், என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வரும் என்று சொல்லி உமையே நோக்கி உமக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அப்பா பிள்ளைகளுக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. குடும்ப ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளுடைய வல்லமைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில அந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களும் பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. என் தாய் கன்னி மரியாளுடைய மாசற்ற திருஹൃதயத்திற்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். எல்லா விதமான கரடு முரடான பாதைகள் வாழ்க்கையில் அப்பா சோர்ந்து போயிருக்கிற நிலைகள், இருள் நிறைந்த சூழ்நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்பா எல்லா விதமான குடும்ப போராட்டங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒரு விடுதலையை காண்பார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.